இந்த ராசிக்காரங்க மனசு இந்த கடல் தண்ணி மாதிரி ஆழமா மர்மம் நிறைஞ்சதாக தான் இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அதிகங்க. இவங்களுக்கு மன அழுத்தம் குழப்பம் உங்க வாழ்க்கையில் அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. நிறைய சூட்சுமம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி இந்த ராசி தான். வாழ்க்கையில எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலுமே தான் மனசுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை பட்டுன்னு மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. அது குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலுமே இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறது சரியாக புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. ஆன்மீக வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் இடையில இரு கடந்து தவிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்களை அதிகமாக உண்டுன்னு சொல்லலாங்க. தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கும். போராட்டமான குணம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் பகவானா அமைஞ்சிருக்கிறாரு. எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட ஆரம்பத்தில் உங்களுக்கு பல போராட்டங்களுக்கு பின்னாடி தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே இந்த ராசிக்காரங்களுக்கு அபாரமான வளர்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு நட்பாக இருந்தாலும் சரி காதலாக இருந்தாலும் சரி ஒன்று தாங்க. ரெண்டுமே வெவ்வேறையாக பார்க்க தெரியாது. எல்லாமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சொந்த பந்தங்கள், நட்பு, குடும்ப வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களோட பழக்கிறது கத்தி மேலே நடக்கிற மாதிரியா தான் இருக்கும். ஆனால் மனசுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தோள் கொடுத்து தூக்கி விடக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே நிறைய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. வியாபாரமும் நல்லபடியாக நடந்திருக்காது, நஷ்டத்தில் தான் ஏங்கியிருப்பீங்கன்னு சொல்லலாம். தாய்க்கு பல கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்க குழந்தைகளுக்குமே மாணவர்களுக்குமே கல்வியில சிக்கல்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். உறவினர் வகையில நண்பர்கள் வகையில பிரச்சனை ஏற்பட்டு நிம்மதி இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த சிக்கல் எல்லாமே நீங்குங்க. போற இடத்துல எல்லாமே மதிப்பு மரியாதை தேடி வரப்போகுது. வண்டி வாகனம் மூலமாகவும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபம் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம். வேலை இல்லாதவங்க புதிய முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. வேலையிலிருந்த குழப்பம் சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. ராசிக்கு பெரிய பலன் எடுத்துக்கிட்டீங்கன்னா குருவுடைய பார்வை ராசியில் விழுறது தான். பதினோராம் இடத்துல கேது இருக்கிறாரு. குரு பார்வை ஏற்படுத்தியிருந்த தடை விலகி இப்போ லாபஸ்தானம் பலமா இருக்குது. தொழில வணிகத்துல இடையூறு எல்லாமே இல்லை. ராசிநாதன் நீச்சடைந்திருந்தாலுமே பாகிஸ்தானம் சொல்லக்கூடிய ஸ்தானம் பலமா இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான். அதோட ஆறாம் இடத்துக்கு அதிபதிங்கிறதால மறைமுக பலன்கள் உண்டாகும். புதிய முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. மனசுல மட்டும் நம்பிக்கை தளர விடாம பாத்துக்கோங்க. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சமடைந்து இருக்கிறதால ஏழுக்குரிய குருவோட பரிவர்த்தனை இருக்கிறது. கணவன் மனைவி உறவு நல்லபடியா அமைஞ்சிருக்கும். இது வரைக்குமே ஆளுக்கு ஒரு மூலையில நின்று தான் கொடி பிடிச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட கணவன் மனைவி உறவுங்கிறது இந்த நேரம் நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்குது. பயப்பட வேண்டாம்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில ஏற்றங்கிறது உண்டு. அதே சமயம் கேந்திரத்துல அசுப பலம் பெற்றிருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. நான்காம் இடத்துல சனி ராகு இணையறதும் செவ்வாயோட பார்வையும் சிரமத்தை தான் செய்யும். அதாவது தாயோட உடல்நிலையில கவனமா இருங்க. ஏற்கனவே தாயோட உடல்நிலையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த நேரம் மேலுமே உங்களுடைய உடல்நிலையில கவனம் செலுத்த பாருங்க. வாகனத்துல போகிறப்ப எச்சரிக்கையா இருந்துக்கங்க. இரவு நேர பயணத்தை முற்றிலுமா தவிர்க்கிறது நல்லது. எட்டாம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதால தோல் நோய்கள் ஏற்படலாம். உடல் எரிச்சல், கண் நோய், இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, மூட்டு வலி மாதிரியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல பெருமாள் வழிபாடையும் லட்சுமி நரசிம்மரையும் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எல்லா நலமும் உண்டாகக்கூடிய வாய்ப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பான முறையில் நடக்கும். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்குது. இனி தொழிலில் நல்லபடியாக தலை தூக்க ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. தடுமாற்றமான நிலைமை எல்லாமே மாறும். பெற்றவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால குடும்ப சுமங்கிறது உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. விபரீத ராஜயோகங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்கும். சகாய விலையில இந்த நேரம் நீங்கள் சொத்து வாங்கலாங்க. ஆனால் பட்டா இல்லாத சொத்துக்கள் வாங்கிறாதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. திருமண தடை நீங்கும். வசதியான வாழ்க்கை துணை இந்த நேரம் கிடைப்பாங்க. இந்த நேரம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை சாதகமான பலன் தான். குழந்தை பாக்கியத்துல தடையை சந்திச்சிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் விரைவிலேயே வாரிசு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே குழந்தை பாக்கியம் தடைபட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தா மனதார கற்பரட்சாம்பிகை கோவில்ல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த கோவில்ல நீங்க ஏற்றக்கூடிய நெய் தீபத்துல இல்ல, முழு மனதோட நம்பிக்கையோட நீங்க செய்யக்கூடிய அந்த தெய்வத்தின் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையின் மூலமா தான் விரைவிலேயே வாரிசு வரக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கால பைரவர் வழிபாடு இந்த நேரம் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. ஏன்னா மறைமுக எதிர்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாங்க. கண் திருஷ்டி பாதிப்பும் இந்த நேரம் இருக்கிறதால கண் திருஷ்டி பரிகாரங்களையும் இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி செவ்வாயோட நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க எதிர்பாலினத்தரோட பழகிறப்ப கவனமா இருந்துக்கங்க. பெண் நண்பர்களா இருந்தாலும் சரி, ஆண் நண்பர்களா இருந்தாலும் சரி, பார்த்து பக்குவமா பேச பாருங்க. தேவையில்லாத அவமானங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பண வரவு தாராளமா இருக்கும். வாழ்க்கை துணைக்காக இந்த நேரம் நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க. தங்கம் நகை வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய தேவையறிஞ்சு செயல்படுறதால குடும்ப வாழ்க்கையில ஒரு பிரியமான சூழ்நிலை உண்டாகும். வீட்டுல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இனி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே தொழில போட்டிங்கிறது குறைவு தான். கணிசமான லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆன்மீக பயணங்களும் இந்த நேரத்துல நீங்க அதிகமா செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் முழுவதுமே நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் சாதகமா நடந்து முடியும். விலகி போனவங்க எல்லாமே விரும்பி வந்து சேருவாங்க. உங்களை பார்த்தாலே கண்டும் காணாம உங்களை ஒதுங்கி நின்னவங்க கூட இனி உங்களை தேடி வரக்கூடிய நேரம் இந்த நேரம். நீங்க மட்டும் இல்ல, உங்களை சார்ந்திருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க.
கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். தொடர்ந்து புதிய கடன் பெறக்கூடிய முயற்சி மட்டும் தவிர்த்துக்குங்க. வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கடுமையான பணி இருந்தால் கூட நல்லபடியாக நடத்த முடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் டென்ஷனை தான் ஏற்படுத்துவாங்க. மனசை கட்டுப்படுத்துங்க, கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. பிள்ளைகளோட நலன்லையும் கொஞ்சம் நீங்கள் அக்கறை செலுத்த பாருங்க. உறவினர் மத்தியிலும் மதிப்பு மரியாதை கூடி வரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல திடீர் மனத்தட்டு தடுமாற்றம் கொஞ்சம் இருக்குங்க. இந்த நேரத்துல மனசை கட்டுப்படுத்த பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நட்சத்திர ரீதியா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, விசாகம் நான்காம் பாத உடையவங்களுக்கு இந்த நேரம் இந்த எதிர்மறை சிந்தனையை நீக்கினாவே போதும். நடக்கிற காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம் தான். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். இது வரைக்குமே எதிர்பார்த்த காரியம் இல்லாமல் இழுபறியாக நிறைவேற முடியாமல் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில் தடுமாற்றம் நடந்துக்கிட்டே இருந்திருக்குன்னு சொல்லலாம். தாமதமாகியிருக்கும். நம்பிக்கை இழந்த சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி அப்படி இல்லை, உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலன் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குழந்தைகளுடைய உடல் நிலையில மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எந்த அளவுலையும் உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பழகிறவங்க எல்லாருமே நல்லவங்க நம்புறாதீங்க. வெளுத்தது எல்லாமே பால்னு நம்புறாதீங்க. கொஞ்சம் மற்றவங்களுடைய வார்த்தை நம்புறதை விட இந்த நேரம் புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்படுறது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறதும் வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லதுங்க. வாழ்க்கையில ஒரு பிடிப்பும் ஆர்வமும் இருந்தாலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் தான். சலிப்பில்லாமல் செயல்படுங்க. எந்த விதமான பாதிப்பு இந்த நேரம் இல்லை. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, இந்த காலம் முழுவதுமே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பொருளாதார நிலையில நிலைவிட்டு வந்த பல பிரச்சனைகள் மறையும். சிலருக்கு இந்த திருமணம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுல தாமதம் ஏற்பட்டாலுமே விரைவில் நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டு அதை நிறைவேற்றுறதுக்குள்ள படாத பாடப்பட வேண்டியதா இருக்கும். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்றவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மனசுல தடுமாற்றம் இல்லாமல் செயல்படுறது நல்லது. எதை செய்யறது எதை விடுறதுங்கிற ஒரு குழப்பம் இயல்பாகவே உங்களுக்கு பிறவியிலே அமைஞ்சது தான். குழப்பமான சூழ்நிலையை தவிர்க்க பாருங்க. நிறைய விஷயங்களை நீங்க பக்குவப்பட்டிருக்கிறதால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். அதே மாதிரி வியாபார ரீதியா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க வாடிக்கையாளர்கிட்ட அணுகிறப்ப கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் அணுகிறது நல்லது. இந்த நேரம் இது ஒரு வகையான யுக்தின்னு சொல்லலாங்க. எந்த அளவுக்கு பேச்சில் இனிமையாக நீங்கள் கூட்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாங்க. வருமானம் ஒரு பக்கம் உண்டு, செலவும் சின்ன சின்னதாக உண்டு. செலவுகளை இந்த நேரம் நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இல்லாமலாம் இல்லை. ஆரம்பத்திலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், மனசை கட்டுப்படுத்தணும். இது மட்டும் செஞ்சாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்த்துக்குண்டான வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. வேலை ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மாதிரி எல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு வியாபாரத்தில் வேண்டாம். மற்றபடி பாதிப்பில்லை. எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு லாபம் சிறப்பாக இருக்கும்.
பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த நேரம் கொஞ்சம் பொறுமை நீங்கள் கடைபிடிக்கிறது நல்லதுங்க. வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப நிர்வாகத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை. பேச்சில் நிதானமாக இருங்க பாருங்க, பொறுமையை கடைபிடிங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க அம்பிகை வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. மாலை நேரங்களில் வீட்டில் தீபம் ஏற்றி தினமுமே உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றுறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. ஏன்னா எந்த தெய்வத்தை நினச்சி நாம் தீபம் ஏற்றுறோமோ அந்த தெய்வம் அந்த தீப ஒளியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறது உண்மை. அதனால நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்ற பாருங்க. குலதெய்வத்தோட அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மேலுமே உங்கள் குலதெய்வம் என்னங்கிறதையும் மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.